எஸ். வைத்தீஸ்வரனின் சிறுகதை கசங்கிய காகிதம். எழுதியவர் எஸ். வைத்தீஸ்வரன் அவர்கள். ஒலிவடிவில் வழங்குபவர் G.B. Chaturbhujan என்ற புனை பெயர் கொண்ட பாஸ்கர் எஸ். ஐயர். கசங்கிய காகிதம். லயோலா கல்லூரி BSc காலாண்டு தேர்வு எழுதி கொண்டிருந்தேன். எனக்கு பக்கத்தில் உட்கார்ந்து எழுதி கொண்டிருந்தவன் கணேசன். ஒரே வகுப்பு என்றாலும் நாங்கள் ஓரிரு வார்த்தைகளுக்கு மேல் பேசிக்கொண்டதில்லை. அப்போது மேஜையின் ஒரு மூலையில் என் பேனாவை வைக்கப் போய் அது உருண்டு கீழே விழுந்து விட்டது. அந்த மேஜை வகுப்பறைக்காகவே அமைக்கப்பட்ட எழுதுவதற்கு வசதியாக அமைந்த சாய்வான மேஜை. அந்த காலத்தில் நாங்கள் உபயோகப்படுத்திய பேனாவும் மையும் நிப்பும் கொண்டது. பேனாவின் நிப் முனை உடைந்து விட்டது. கைவசம் வேறு பேனாவும் இல்லாமல் நான் கவலையுடன் உட்கார்ந்தேன். இதை கணேசன் பார்த்து விட்டான். சட்டென்று தன் பேனாவை எடுத்து என்னிடம் கொடுத்து எழுது என்றான். நான் மிகுந்த நன்றியுடன் பேனாவை வாங்கிக் கொண்டு எழுத ஆரம்பித்தேன். அப்போதுதான் கவனித்தேன், அவனிடமும் மாற்று பேனா இல்லை. என்னடா என்றேன். அவன் எழுது என்றான். நேரம் முடிந்து நாங்கள் வெளியில் வந்ததும் நான் மீண்டும் அவன் தோளை பிடித்து, என்னடா நீ பரீட்சை எழுதாம என்ன எழுத சொன்ன என்றேன். முகத்தில் பாவம் எதுவும் இல்லாமல் சொன்னான், பாஸ் ஆகிற அளவுக்கு நான் எழுதிட்டேன், நீ ஃபெயிலாக வேண்டாமே, அதனாலதான் இந்த ஒரே பேனாவுக்கு நம்ம ரெண்டு பேரையும் பாஸ் பண்ண வச்ச புண்ணியம் கிடைச்சது சொல்லிவிட்டு சத்தமில்லாமல் சிரித்தான். சோடாபுட்டி கண்ணாடி, அகலமான முகத்துக்கு பொருந்தாத பெரிய மூக்கு, மிக ஒல்லியான உடல்வாகு, துவைத்து துவைத்து போட்டுக்கொண்ட பழுப்பு கலர் சட்டை பேண்ட், இதுதான் கணேசன். சாதாரண குடும்பத்தில் சிறிய வீட்டில் வசிப்பவன். அவன் ஏழ்மையோ வேறென்ன மனச்சிக்கலோ, அவன் யாரிடமும் பழகாமல் கல்லூரியில் ஒதுங்கியே இருப்பவன். ஏனென்று தெரியாமல் என்னிடம் மட்டும் ஆத்மார்த்தமாக பிரியமாக இருப்பான். இத்தனைக்கும் நான் படிப்பில் சுமார்தான். அவன் கெட்டிக்காரன். சிரமமில்லாமல் பாடத்தை புரிந்து கொள்கிற உள்ளுணர்வு அவனுக்கு இயல்பாகவே இருந்தது. மற்ற மாணவர்களைப் போல் புரிந்து கொண்டதை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கவலை கூட அவன் முகத்தில் தெரிந்ததில்லை. இந்த மாதிரி படிப்புக்கு வாழ்க்கையில ஓரளவுக்கு இடம் ஒதுக்கினா போரும்டா என்பான், ஏதோ ரொம்ப வயதானவனைப் போல். காண்டேக்கர் நாவல்கள் படித்திருக்கிறாயா? பிரேம்சந்த், பாரதியின் கதைகள் படித்திருக்கிறாயா என்பான். எனக்கு இந்த மாதிரி விஷயங்களை அறிமுகப்படுத்தியவனே அவன்தான். இப்போது நினைத்து பார்க்கும்போது அவன் சொன்ன லேசான வார்த்தைகள் எனக்கு ஒரு உலகத்தையே திறந்து காட்டியிருக்கின்றன.
கணேசன் வீட்டு பக்கத்திலேயே ஸ்டார் தியேட்டர். அப்போது அங்கு பெரும்பாலும் ஹிந்தி படங்கள் தான் வெளிவரும். அதை ஒட்டிய மாதிரி இருந்த முட்டுச்சந்தில்தான் கணேசனின் ஜன்னல் கம்பிகள் வைத்த ஓட்டு வீடு. ஹிந்தி படத்தின் விளம்பர பலகைகளை அந்த ஜன்னல் கம்பிகளில் மாட்டுவது சௌகரியமாக இருந்தது. அதனால் வந்த லாபம், எந்த ஹிந்தி படம் வெளியானாலும் கணேசன் வீட்டுக்கு 2 இலவச பாஸ் உண்டு. அதனால் எனக்கும் அதிர்ஷ்டம் வாய்த்தது. அவன் மூலம் நிறைய ஹிந்தி படங்களை பார்த்தேன். முக்கியமாக அந்த காலத்தில் மொழியை மீறி எல்லோரையும் மயக்கிய ஹிந்தி பாடல்களை ரசித்தேன். நௌஷத் இசையின் மீது அவனுக்கு ரொம்ப பிரியம். அவன் தொண்டை கட்டை தொண்டை, சைகல் போலவே அடித்தொண்டையில் பாடல்களை பாடுவான். ஹிந்தி தெரியாத நான் அதே டியூனுக்கு தமிழில் வரிகளை எழுதுவேன். என் கவிதை ஆர்வம் இப்படிப்பட்ட அனுபவங்களினால் வித்தியாசமாக தூண்டப்பட்டிருக்கலாம். கல்லூரி நாடகங்களிலும் நான் எழுதிய பாடல்களை அவன் பாடுவான். நல்ல வரவேற்பு. கணேசன் இறுதித் தேர்வில் மிக நல்ல மார்க்குகள் எடுத்திருந்தார். இருவருமே வேலை தேடிக்கொண்டிருந்த அந்த சமயத்தில் அடிக்கடி பீச்சுக்கு போய் உட்கார்ந்து கொண்டிருப்போம். ஒரு நாள், கடற்கரைக்கும் வேர்க்கடலைக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டான். நான் அவன் பதிலுக்காக காத்திருந்தேன். நான் பார்ப்பதும் கடலை, தின்பதும் கடலை என்று பலமாக சிரித்தான். அவனுடைய குடும்ப பின்னணி பரிதாபமானது. அவனுக்கு 8 வயது இருக்கும்போது அவன் அண்ணாவையும் தங்கையையும் விட்டுவிட்டு அவன் அப்பா வீட்டை விட்டு ஓடிப்போய்விட்டார். அவன் அண்ணனுக்கு ஒரு கால் ஊனம். அவன் அம்மா 2 வீடுகளில் வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றி இருக்கிறாள். அவன் வீட்டில் எல்லோருமே எரிந்து எரிந்து கோபமாகத்தான் பேசிக்கொள்வார்கள். தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் கோபமும் விரக்தியும் அவர்கள் பேச்சில் சுமூகமான தொனியையே அழித்து விட்டது. கணேசனுக்கு ஒரே ஆறுதல் என் வீட்டுக்கு வந்து சில நேரம் பொழுதை கழிப்பதுதான். அப்போது மனம் திறந்து வாய் திறந்து சைகல் பாட்டுகளை பாடிக்கொண்டிருப்பான். இவன் பாட ஆரம்பித்தால் என் பக்கத்து வீட்டில் உள்ள ஜன்னல் கூட சற்று திறந்து கொள்ளும். யாரோ அங்கே நின்று கொண்டு இவன் பாட்டை கேட்டுக்கொண்டிருப்பார்களோ? கணேசனும் அந்த ஜன்னலுக்காக பாடிக்கொண்டிருப்பதாக எனக்கு ஏதோ ஒரு ஐயம் லேசாக வந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அப்படி பாடிக்கொண்டிருப்பவன் பாதியில் நிறுத்தி, டே, பாட்டை கேட்டு மயங்கி எவளாவது காதலிக்க முடியுமா என்றான். என்னடா எவளாவது? பக்கத்து வீட்டு பெண் உன் பாட்டை கேட்டு மயங்கி உன்னை லவ் பண்ணுவான்னு நினைக்கிறியா என்று சொல்லி சிரித்தேன். ஆனால் அவன் சிரிக்கவில்லை. சற்று நேரம் மௌனமாகிவிட்டான். போடா, பிளாட்டானிக் லவ் அதெல்லாம் சினிமாவில் மட்டும்தாண்டா நடக்கும். இந்த ஜன்மத்தில் அப்படி எதுவும் எனக்கு நடக்காது என்று சொல்லிவிட்டு சட்டென்று போய்விட்டான். அடுத்த ஒரு மாதம் அவன் என் வீட்டுக்கு வரவில்லை. ஆனால் அன்று திடீரென்று வந்தவன், டேய், பக்கத்து வீட்டு பெண்ணுக்கு இன்று ஜானவாசம், உனக்கு தெரியுமா என்றான் மெல்லிய குரலில். எதை பற்றியும் ஒட்டுதல் இல்லாமல் இருந்த கணேசனுக்கு இவ்வளவு விவரம் எப்படி தெரிகிறது?
இதன் மேல் என்ன அக்கறை? நான் கேட்க நினைத்தேன், ஆனால் கேட்கவில்லை. அவன் கேள்வியை புரிந்து கொள்ள முயற்சி செய்தேன். அன்று கணேசன் என் வீட்டிலேயே சாப்பிட்டான். சாப்பிட்டவுடன் போறேண்டா என்று கிளம்பினான். வாசலுக்கு போய் புதன்கிழமை சந்திக்கலாமா என்றேன். எந்த புதன்கிழமை என்று விரக்தியாக சிரித்தான். ஹெவன் நோஸ் மிஸ்டர் ஆலிசன் படம் பார்த்திருக்கியா என்று கேட்டுவிட்டு போய்விட்டான். அந்த படம் அப்போது ஸ்டார் டாக்கீஸில் ஓடிக்கொண்டிருந்தது. பிறகு ஒரு வாரமாக கணேசன் வரவில்லை. அவன் அவ்வளவு நாட்கள் என்னை பார்க்க வராமல் இருக்க மாட்டான். ஒரு நாள் இரவு 10:30 மணி இருக்கும். வீட்டு வாசலில் யாரோ வந்து நின்றார்கள். அது கணேசனின் அண்ணா. கையில் தடியை தாங்கிக் கொண்டு சாய்ந்து நின்று கொண்டிருந்தார். உடம்பு பதட்டமாக இருந்தது. எங்களுக்கு தெரிந்த இடமெல்லாம் தேடிவிட்டோம். கணேசனை 3 நாட்களாக காணவில்லை. உங்க வீட்டுக்கு வந்தானா என்று கவலையுடன் கேட்டார். ஐயோ, வரலையே, எங்க போனா? அதிர்ச்சியுடன் நின்றேன். அவர் உடனே திரும்பி போய்விட்டார். அடுத்த நாள் நான் கணேசன் வீட்டுக்கு ஓடினேன். தகவல் ஏதாவது தெரியுமா என்று கண்டறிய. அப்போதுதான் கணேசனை வீட்டுக்கு கொண்டு வந்திருந்தார்கள். 2 நாட்களாக மார்ச்சுவரியில் வைத்திருந்தார்களாம். தண்டவாளத்தின் ஓரத்தில் கிடந்ததை பார்த்து ரயில்வே அதிகாரிகள் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அவன் சட்டைப்பையில் வீட்டு விலாசம் தெரியும்படியான காகிதங்கள் எதுவும் இல்லை. கிழிந்து தொங்கிய சட்டைப்பையில் ஒரே ஒரு கசங்கிய காகிதம் மட்டும்தான் இருந்தது. அது சைகல் பாட்டின் மெட்டுக்கு நான் எழுதிய காதல் வரிகள். கணேசன் தற்கொலை செய்து கொண்டிருப்பான் என்று என் மனசு இன்று வரை உறுதியாக நம்ப மறுக்கிறது. வாழ்க்கையில் வெற்றி பெற தேவையான அபார திறமைகள் அவனிடம் இருந்தது. இருந்தும் வாழ விருப்பமில்லாமல் மாய்த்து கொள்ள அவனுக்குள் யார் மீதோ எதன் மீதோ தீராத கோபம் கனன்று கொண்டிருந்ததா? சூழ்நிலையின் மீது ஏதோ ஒரு தீரா வெறுப்பா? தெரியவில்லை. தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கு அவன் அவ்வளவு பேதைத்தனமானவனா? இன்றும் அவனை நினைத்துக் கொள்ளும் போது மனம் துக்கத்தில் ஆழ்ந்து விடுகிறது. இப்படிப்பட்டவனுடைய தோழமை என் இளம் பருவ வளர்ச்சிக்கு ஒரு நல்ல தூண்டுதலாக இருந்திருக்கிறதே. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.